Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான காரைக்குடி ஸ்பெஷலான கத்திரிக்காய் புளி மண்டி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் அந்த தண்ணி அப்படியே விட்டுட்டோம்னா அதில் அடியில் கொல கொழப்பாக நல்லா செட்டில் ஆகி வரும். மேலே இருக்க தெளிஞ்ச தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து புளி எடுத்து அதில் ஊற வச்சு வச்சுக்கலாம். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் புளி ஊற வச்சு செஞ்சால் அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் வாசனைக்காக. ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கத்திரிக்காய் கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடான பிறகு அதில் தேவையான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் கொடுக்கும். அதிலே வந்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு தேவையான அளவு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா வாசமாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவாக வெந்து வந்த பிறகு பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதிலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப குக்காகி வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவாக கொஞ்சமாக வந்து குக்காகி வந்தால் போதுமானது அளவு. நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லோ ஃப்ளேமில் அடுப்பில் வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்தா கரியாமல் இருக்கும். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதிலே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மசிய விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதில் மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்ல காரமான மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் என்ன சேர்த்துக்கலாம்னா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய எண்ணெயிலே வந்து ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சுட்டு அதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வேக வச்சு வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியில் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து ஒரு 50% கிட்ட வந்து குக்காகி வந்தால் போதுமானது. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்து புளி தண்ணி சேர்க்கும் போது அது நல்லா இருக்கும். புளி தண்ணியே இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சப்போஸ் முன்னாடியே சேர்த்துட்டோம்னா காய் வந்து வெந்து வந்திருக்காது. அதனால ஒரு 50% குக்காகி வந்த பிறகு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா புளி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், இப்போ நல்லா அந்த புளி தண்ணி எல்லாம் நல்லா உங்களுக்கு சுண்டி காயெல்லாம் நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா பரட்டி விடலாம். பரட்டி பரட்டி விட்டோம்னா அது நல்லா உங்களுக்கு வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். அந்த அந்த வெள்ளைப்பூண்டு அந்த கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் சூடான சாதத்தில் நாம் வந்து இந்த கத்திரிக்காய் மண்டியை வச்சு சாப்பிட்டா நமக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.